இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து சிக்கன் பிரியாணி. அது செய்யறதுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் நெய்யை பேனில் ஊற்றிருக்கோம். ஐம்பது எம்எல் ஆயிலை வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். ரெண்டு பட்டை, நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அதில் மூணு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த ஆயில் கூட மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நீள வாக்கில். இப்போ அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்க ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி இலையும் புதினாவையும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்பூன் வந்து மல்லித்தூள். பாருங்கள், இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வணங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டைமில் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச சிக்கன் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா வந்து ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் ஃபைவ் நிமிட்ஸ்க்கு வெந்து வரணும். நம்ம ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். பாருங்கள், ஃபைவ் நிமிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பிரியாணியில் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் கப்புக்கு டூ கப் ரேஷியோ அந்த அளவுக்கு தான் நான் வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வாட்டர் பாருங்கள், பிரியாணி நல்லா வந்து கொதிச்சு வருது. இப்போ வந்து இது கூட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் கேஜி சிக்கனும் ஆஃப் கேஜி ரைஸும் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட் தான் இப்போ சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதுலேருந்து எல்லாமே டபுள் மடங்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் கேஜினா நான் இப்போ ஆஃப் கேஜிக்கு தான் இப்போ ரைஸ் வந்து நான் ஆட் பண்ணேன். ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ என்னென்னா மூடி போட போகிறதில்ல, குக்கரில் தம் வச்சு தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். அப்புறம் நான் தம் எப்படி வைக்கிறேங்கிறது உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்குங்களா? இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மட்டும் வேக வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் பதத்துக்கு அரிசி வேகட்டும். அதுக்கப்புறம் தம் கட்டிக்கலாம். இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். தம் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு தோசைக்கல்லை வந்து இரும்பு கடாய் தான் இது, அதை ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பிரியாணி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈவனாக வந்து வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து உங்கள்கிட்ட வெயிட்டாக எதாக இருந்தால் வச்சுக்கோங்க. நான் வந்து எப்போவுமே இந்த சைஸில் இருக்க பாத்திரத்தில் ஃபுல் தண்ணி வச்சு தம் கட்டிக்குவேன். இதை வந்து அடுப்பில் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மிலே வந்து ஒரு ஃபிஃப்டீன் நிமிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு டென் நிமிட்ஸ் வந்து ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சுருங்க. மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் நிமிட்ஸ் கழிஞ்சு இந்த பிரியாணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு, உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். சாப்பாடு ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பாய் வீட்டு பிரியாணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.